சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு புதிய தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. நீதியரசர் மாண்புமிகு மஞ்சுளா நீதியரசர் அவர்கள் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அது சென்னை உயர்நீதிமன்றம், அதாவது சிடிசி வால்யூம் 2 பக்கம் 358இல் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கினுடைய பொறுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபருக்கு முதல் மனைவியின் மூலமாக ஒரு பையன் பிறக்கிறார். அதே போல் அந்த முதல் மனைவிக்கு ஒரு சொத்து அவங்க பேரில் இருக்குது. அப்போ அந்த முதல் மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காலமானதற்கு பிறகு அந்த நபர் இருக்கார் பார்த்தீங்களா, ஏன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இன்னொரு திருமணம் ரெண்டாவது திருமணம் செய்கிறார். அப்போ அந்த ரெண்டாவது திருமணம் செய்கிறப்ப அந்த ரெண்டாவது திருமணம் செய்யப்பட்ட அந்த மனைவிக்கு ஒரு மகன் பிறக்கிறார். அப்போ அந்த காலகட்டத்திற்கு பிறகு அந்த ஏ என்கிற அந்த நபர் இறந்து போய்விடுகிறார். அப்போ முதல் தாரத்துக்கு ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்து இந்த ரெண்டாம் தாரத்தினுடைய அந்த மகனுக்கு போகாது என்று தான் நாம் எல்லாம் நினைப்போம். இப்போ இந்த முதல் தாரத்து ஒய்ப்பு, அந்த முதல் தாரம் இருக்காங்க பார்த்தியா, அவங்களுக்கு ஒரு சொத்து, தனியான சொத்து இருக்குன்னா அந்த முதல் தாரத்துக்கு பிறந்த பையனுக்கு தான் அந்த சொத்து போகும் அப்படிங்கிறது தான் ஒரு இயல்பான ஒரு வழக்கு. இப்போ அந்த இறந்து போன ஏவனுடைய சொத்துக்களில் வேணால் இரண்டாம் தாரத்துக்கு பங்கு இருக்கும். அந்த இரண்டாம் தாரத்து பையனுக்கு அந்த இறந்து போன அந்த தந்தையினுடைய சொத்தில் தான் பங்கு இருக்குங்கிறது தான் இயல்பான ஒன்று. ஆனால் இந்த நீதிமன்ற தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முதல் தாரத்து மனைவியினுடைய பெயரில் உள்ள சொத்து அவர் இறந்ததற்கு பிறகு அந்த சொத்து யாரால் ஒரு அனுபவிக்கப்பட்டு வருகிறது என்றால், அவருடைய கணவன் என்கின்ற முறையிலே அந்த தந்தையும் அந்த முதல் தாரத்திற்கு பிறந்த அந்த மனைவிக்கும் அந்த சொத்து போய்விடுகிறது. அப்படி அதற்கு பிறகு தந்தை இறந்ததற்கு பிறகு இந்த பாதி சொத்து அப்பாவினால் மரபு வழியிலே வாரிசுரிமைப்படி பெறப்பட்ட சொத்து என்பது அந்த இரண்டாம் தாரத்து மனைவியின் மூலமாக பிறந்த அந்த குழந்தைக்கும் அதிலே சரிபாதி பங்கு இருக்கிறது. அந்த வகையிலே அப்பாவினுடைய பாதி சொத்திலே அது முதல் தாரத்து மனைவியினுடைய பெயரிலே அந்த சொத்து இருந்தாலும் அந்த அப்பாவினுடைய பாதி பங்கிலே பாதி பங்கு என்பது அந்த இரண்டாம் தாரத்து மகனுக்கும் இருக்கிறது என்பதுதான் இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.